அன்பே சிவம். ஆன்மநேய ஒருமைப்பாடுடைய உலகமெங்கும் பரவி நிற்கும் நம் அன்பு மார்க்கத்தின் மெய் அன்பர்களே, காகபுஜுண்டர் வர்க்கத்தில் வந்த சித்தர் மார்க்க சீடர்களே, உங்கள் அனைவருக்கும் அடியவனின் அன்பு வணக்கம். எனக்கு வயசு 75 ஆயிடுச்சு. இந்த 75 வருஷ காலத்தில் எத்தனையோ ஆன்மீக அனுபவங்களை நான் அடைஞ்சி, எத்தனையோ குருநாதர்கள்ட்ட நான் நல்ல சீடராகவே வாழ்ந்து, அவங்க கற்றுக் கொடுக்கறது அத்தனையும் பொய் அப்படிங்கிறத நான் உணர்ந்து, அதுக்கப்புறம் இந்த உண்மையை சொல்லித்தரத்துக்கு யார் இருக்காங்கன்னு தேடி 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 அலைஞ்சி, என் தாயோட கருணையாலையும் காகபுஜுண்டர் என் மேலே வச்ச அன்புனாலையும் அவரே நேரடியாக வந்து அடியேனுக்கு இந்த மெய் ஞான உபதேசத்தையும் சித்தர்களோட வாசிக்கலையையும் எனக்கு கற்றுக் கொடுத்து, அதை என் சந்ததிகளுக்கு நீ சொல்லணும்பான்னு என்னை ஆளாக்கி இத்தனை வருஷ காலமாக நான் இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த 75 வயசு வரைக்கும் அடியேனுக்கு எந்த விதமான சீக்கும் வந்ததில்லை. நோய் நொடிகளுக்கு ஆளாக்கப்பட்டு நான் ஒரு நாள் கூட படுத்தவன் இல்லை. ஆஸ்பத்திரியோ ஊசியோ மருந்தோ எதையும் நான் போட்டுக்கிட்டவன் இல்லை. இறைவன் எப்படி படைச்சானோ அப்படியே இருந்து வாழ்ந்து காட்டுவோம் அப்படின்னு என்னை வாழ வச்சுக்கிட்டு இருக்கான் காகபுஜுண்டர். அவர் காட்டி கொடுத்த வாசி தான் அடியனுக்கு இன்னைய வரைக்கும் நோயில்லா வாழ்க்கையையும் ஆன்மீகத்தை உபதேசிக்கும் அறிவாற்றலையும் கொடுத்து உங்களை மாதிரி நல்ல உயிர்களை சித்தரோட அன்பு மார்க்கத்தில் சேர்த்து அவங்களையும் சித்தராக்கி சிவனோட சேரும் வழிக்கு நம்மளை அவங்க தான் அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த ஆன்மாங்கிறது நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாளாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. கடுவெளி சித்தர் பாடுறார். இந்த உடம், இந்த உயிர், இந்த ஆன்மா இறைவன்கிற பூந்தோட்டத்தில் இருந்து அவங்கிட்டேருந்து தாய் தந்தை மூலமா தாயின் கருவறையில் 10 மாதம் தங்கி வளர்ந்து அதுக்கப்புறம் உடம்பெடுத்து இந்த பூமிக்கு வந்திருக்கும். இந்த ஆன்மா இந்த உடம்போட உண்மையையும் இந்த உயிரோட உண்மையையும் இதை கொடுத்த இறைவனோட உண்மையையும் உணராம மாயையிலேயே விழுந்து வாழ்ந்து கடைசியில இறந்து போகிறார்கள், செத்து போறாங்க. எல்லாருமே அப்படிதான். காகபுஜண்டர் கேட்பாரு, சித்தன்னா புத்தன்னா முனிவன் சொன்னான், அவர்கள் கூடு அழிந்தது எங்கே கேளு அப்படிம்பாரு. அதனால யாருமே இந்த கூடுங்கிற உடம்ப இந்த பூமியிலேயே விட்டுட்டு போனது கிடையாது. ஆனால் அதை எமங்கிட்ட கொடுக்குறாங்களா இறைவன்கிட்ட கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது தான் இந்த ஆன்மாவோட குறிக்கோள். அது எல்லாருமே மாயையில் விழுந்து இந்த பூமியில எமங்கிட்ட மாட்டி செத்து தான் போகிறாங்க. அதனால சாகா நிலைன்னு ஒன்று இருக்கு. அது நீயும் சிவனா மாறுறதுக்கான வழி. அந்த நிலையை நீ அடைஞ்சிட்டீன்னாக்கா இந்த உடம்ப எக்காரணம் கொண்டும் அழியாது. இதுவும் ஈஸ்வரனோட சேர்ந்து அழியாத்தன்மை அடையுங்கிறதுக்காகத்தான் சித்தர்கள் நமக்கு பல வகையிலையும் உபதேசம் பண்ணி நம்மளை யோக ஞானத்துக்கு கொண்டுட்டு போகிறாங்க. அவங்க நமக்கு கொடுத்த வழி வாசி தான். இந்த வாசிங்கிறது சிவனோட சொத்து, அவனோட கலை இது. அதை அவங்கிட்டேருந்து கற்றுக்கிட்டு இந்த பூமியில பரப்புனவங்க சித்தர்கள். அதுலேயே வாழ்ந்து உண்மையான நிலை இதுதான் அப்படின்னு அடைஞ்சு காட்டி நம்மளையும் அந்த வழிக்கு வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு சொன்னவங்க சித்தர்கள். அதனால நம்ம மார்க்கத்தில் வாசிய தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு தானாவே அந்த வாசி எல்லா உண்மைகளையும் சொல்லி கொடுக்கும். இப்போ நம்ம மலேசியா என்னோட பையன் முருகன் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அண்டத்தில் இருக்கிறதெல்லாம் பிண்டத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அதை வாசியோக அன்பர்கள் எப்படி அறிவது, அதுக்கான பதிலை சொல்லுங்கன்னாரு. நம்ம உபதேசத்தில் என் மூலமாக உணர்த்தப்படுற முதல் உண்மையே இந்த உண்மைதான். அண்டத்தில் இருக்கிறது எல்லாம் நம்ம பிண்டத்திலேயே அமைஞ்சிருக்கப்பா அப்படிங்கிறத தான் முதல் உபதேசமாகவே அந்த உபதேசத்திலிருந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால இதை வாசியோகம் தெரிஞ்ச அன்பர்கள் அத்தனை பேருமே இதை தெரிஞ்சிருப்பாங்க. ஆனால் எல்லாரும் இது தெரியுமா, எல்லாரும் இதை சொல்லி கொடுத்துருவாங்களா? அது கிடையாது. நான் பார்த்துட்டேன், பல இடங்கள்லையும் வெவ்வேறு விதமான கட்டுப்பாடு தனக்கு அடிமையாக இருக்கணும்னு ஆக்கி வச்சாங்களே தவிர தன்னை அறிய வச்சு இந்த உண்மைகளை உணர்த்தி யாரும் நமக்கு சொன்னது இல்லை. ஆனால் சித்தர்கள் அத்தனை பேரும் நமக்கு எல்லா உண்மையையும் சொல்லி கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. இந்த பூமி, இந்த பிரபஞ்சம் சொல்ற விஷயம் எதுலேருந்து வந்துச்சுன்னா சோதியிலேருந்து தான் வந்துச்சு. இறைவன் சோதி வடிவானவன். அந்த ஜோதியிலிருந்து தான் ஆகாயம் வந்துச்சு. அந்த ஆகாயத்திலிருந்து காத்து வந்துச்சு. அந்த காத்தினால நெருப்பு வந்துச்சு. அந்த நெருப்பிலிருந்து நீர் வந்துச்சு. அந்த நீர்லேருந்து மண் வந்துச்சு. இப்படி இந்த பஞ்சபூதங்களும் இறைவன்கிற சோதி ஒளியிலிருந்து வந்தது தான். அதுல இருந்து தான் இந்த பிரபஞ்சங்கிறதும் வந்திருக்கு, நம்ம பிண்டங்கிற உடம்பும் வந்திருக்கு. நம்ம உடம்பும் அதே மாதிரி இறைவன்கிற வித்திலிருந்து தான் முதல்ல ஆகாயமாக வந்து அந்த ஆகாயத்திலிருந்து காத்தா பிரிஞ்சு செயல்பட்டு அந்த காத்தினால நெருப்பு உருவாகி அந்த நெருப்புனால நீர் வெளியாகி அந்த நீர் தாயோட வழியில தாயோட கருவறையில விழுந்து 10 மாதம் இருந்து இந்த உடம்பை எடுத்துட்டு இந்த பூமிக்கு வருது. இதுதான் உலக நியதி, இந்த உடம்போட நியதி. அதனாலதான் சித்தர்கள் தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே அப்படின்னு நமக்கு திருமூலர் சொல்லியிருக்காரு. எல்லா சித்தர்களும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது அதுதான். தன்னை அறி, தன்னை அறி, தன்னை அறிந்தால்தான் நீ தலைவனை உணரலாம். அதனால முதல்ல நீ தன்னை அறி அப்படிங்கிறது தான் எல்லா சித்தர்களும் சொல்லியிருக்காங்க. இப்ப தன்னை அறிவது இந்த அண்டத்துல இருக்கிறது எல்லாம் இந்த பிண்டத்துக்குள்ளேயும் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க உணர்றது தான். அது உபதேச முறையால தான் உணர்த்தப்படும். அப்படிதான் ஒரு நீதியை வகுத்திருக்கான் இறைவன். அதனால எவ்வளவோ பேரு இந்த பாதையில வந்தாலும் அதை இறைவன் வார்த்தையிலிருந்து வரும்போது தான் அந்த உயிரும் தானா உணரும். அதனால தான் அதுக்கு இப்படி ஒரு நியதியை வகுத்து வச்சு இதை இப்படி நல்ல உயிர்களுக்கு இறைவன் தான் ஆரம்பிக்கிறான். நான் சொல்லும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் திருவார்த்தை, நம்பினால் நம்புங்கள் நமரங்கால் ஏன் உரைத்தேன், இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் அப்படிங்கிறாரு வள்ளல் பெருமான். அதே போலத்தான் நானும் இந்த 75 வருஷ காலமா இறைவன்கிற உண்மையை உணர்ந்து அவனை அடையிறதுக்கான வழியை தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் பல வருட காலங்கள் அலைந்து பல பேருக்கிட்டையும் நான் சீடராக இருந்திருக்கேன். யாரும் இந்த மாதிரியான உண்மைகளை நமக்கு சொல்லி கொடுக்கல, புரியுங்களா? எல்லாருமே நமக்கு மாயை, பொய், கற்பனை இத மாதிரியான விஷயங்களை தான் சொல்லி கொடுத்தாங்களே தவிர உண்மை எதுங்கிறத சொல்லவே இல்லை. இந்த உபதேசம் நமக்கு கொடுக்கிற மெய்ப்பொருள் ஞான உபதேசம் உங்களுக்கு எல்லாத்தையும் இறைவன் உணர்த்துவான். அதனால நான் பட்ட இல்லையா ஒவ்வொருத்தங்கிட்டையும் போய் பட்ட துன்பம், அந்த துன்பம் ஆன்மீக சாதனைகளுக்கு வர்ற ஆறு உயிர்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை நான் உலகம் பூராவும் போய் நல்ல ஆத்மாக்களுக்கு சொல்றேன்.
அந்த நல்ல ஆத்மாக்களும் இந்த உண்மையை உணர்ந்து அதில் தெளிவடைஞ்சி அந்த சாதனைகளை மேற்கொண்டு நல்ல விதமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. காகபுஜுண்டர் சொல்வார், அப்பா என் சீடனா இருக்கிறவன் உடல் உப்பான், உடல் மெலியான், எந்த நோய் வந்தாலும் என்னிடம் வந்து சொல்லான் அப்படிம்பாரு. அந்த மாதிரி தான் காகபுஜுண்டர் சீடர்கள் அவர் சந்ததியில் வந்தவங்களும் இருப்பாங்க. அதுக்கு சாட்சியாக தான் என்ன இறைவன் இந்த 75 வருஷ காலமாக நோயில்லா உடம்பை கொடுத்து முதுமை அது வருது. அதனால் இந்த உண்மையை உங்களை மாதிரி நல்ல உயிருக்கு சொல்கிறதுக்கு அடியேனை ஒரு கருவியாக ஆக்கி வச்சிருக்கான். அதனால் அந்த செயலை, இறைவன் கட்டளையை நான் நல்ல உயிர்களுக்கு இருக்கிற வரைக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். அது இறை கட்டளை. நான் போன பிறகும் நான் எழுதிய நூல்களும் நான் உருவாக்கிய உத்தம சீடர்களும் நிச்சயமா தேடுகின்ற ஆத்மாக்களுக்கு இந்த உண்மையை நிச்சயமா சொல்லி கொடுப்பாங்க. அதனால சத்தியம் என்னைக்கும் அழியாது, அது நிலைச்சித்தான் இருக்கும். ஆனா தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும். உலகங்கிறதே சூதுதான், இந்த உலகமும் பொய். அதனால இந்த உலகத்தை நம்பாதப்பா, மாயை சூழும்பா. அதனால இந்த உலகங்கிறது மாயையால் வந்தது. அந்த மாயையால் பல துன்பங்கள் நம்மளை சூழும். ஆனால் நீ இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இறைவனோட திருவடியிலேயே பற்றி நின்று இந்த வாசிங்கிற கலையில நீ மேன்மை பெற்றுவிட்டால் எதையும் ஜெயிக்கிற சக்தி உனக்கு வந்துரும்பா அப்படின்னு சித்தர்கள் நமக்கு எல்லா உண்மையும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால சித்தர்கள் வழியத்தான் நம்ம சொல்லி நம்ம அந்த வழியில போயிட்டு இருக்குமே தவிர இது நமக்குன்னு தனியாக கண்டுபிடிச்ச வழின்னு யாருக்கிட்டையும் நம்ம சொன்னது இல்லை. யாரைகிட்டையும் நம்ம பெரியோர் நான் தான் அப்படின்னு சொன்னது கிடையாது. எவர் பெரியர், எவர் சிறியர், எவர் உறவர், எவர் பகைஞர், எல்லாமா வர்றவனும் இறைவன் ஒருவன் தான். அந்த இறைவன் ஒருவனை காட்டி அவனை அடையறதுக்கான முயற்சிகளை நம்ம முழு முயற்சியோடு செய்ய வேணுங்கிறதுக்காகத்தான் இந்த மனோன்மணி சித்தர் பீடமும் வாழை வாசி வையமும் முயற்சி செஞ்சிட்டு இருக்கு.
அந்த முயற்சியில் இப்போ ரெண்டாவது அவங்க கேட்ட அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் இருக்குங்கிற விவரத்தையும் நீங்கள் வர்ற 28ஆம் தேதி கோலாலம்பூரில் நடக்கிற அந்த மெய்ப்பொருள் உபதேசத்தில் வந்து கலந்துக்கிட்டு அந்த உண்மையை நீங்களும் பெற்று உண்மையில இறைவனை அடையிறதுக்கு பாடுபட வேண்டும் என்று உங்களை அத்தனை பேரையும் அன்போடு அழைக்கின்றேன். அந்த உபதேசத்தில் அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் எப்படி எப்படியெல்லாம் அமைஞ்சிருக்குங்கிற உண்மையை இறைவன் உங்களுக்கு சொல்வான். அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம்.